எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாசவின் பிரபஞ்சம் நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கான இலத்திரனியல் மூல வகுப்பறை கையளிக்கும் நிகழ்ச்சி திட்டம் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீனின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது தாழ்வுபாடு, தாராபுரம் மற்றும் சித்தி விநாயகர் பாடசாலைகளில் அமைக்கப்பட்ட குறித்த இலத்திரனியல் மூல வகுப்பறை வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்காக கையளிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீனும் இணைந்து குறித்த ஸ்மார்ட் வகுப்பறைகளில் வைபவ ரீதியாக திறந்து வைத்தார். மேலும் குறித்த பாடசாலைகளின் நூலகங்களுக்கு தேவையான ஒரு தொகுதி ஆங்கில புத்தகங்களை வழங்கி வைத்ததோடு புதிய நூல்கள் கொள்வனவு செய்ய தலா 1 லட்சம் ரூபாய் நிதியும் வழங்கி வைக்கப்பட்டது.
இந்த நிகழ்வு இந்த மாணவ செல்வங்களை கல்வியிலே உயர்த்த வேண்டும். ஸ்மார்ட் எஜுகேஷன், இந்த மாவட்டத்தில் உள்ள மாணவ சமூகம் ஸ்மார்ட்டாக அவர்களுடைய எதிர்காலத்தை ஸ்மார்ட் ஸ்டூடெண்டாக அவர்கள் கற்று இந்த நாட்டிலே ஒரு நல்ல பிரஜையாக வாழ வேண்டும். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப இந்த மாவட்ட மாணவ செல்வங்களும் முகம் கொடுக்கக்கூடிய அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த மாணவ செல்வங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் இந்த நாட்டிலே உள்ள இந்துக்கள், இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், கத்தோலிக்கர்கள் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் நாடு முழுக்க அந்தந்த பாடசாலைக்கு சென்று இந்த மாணவ செல்வங்களுக்காக அவர் தன்னுடைய முயற்சியினால் அரசாங்கத்துடைய எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லாமல் அல்லது அரசாங்கத்துடைய உதவி இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியினால் இவ்வாறான பாரிய ஒரு பணியை நாடு முழுக்க செய்து கொண்டிருக்கிறார். 99வது சென்டர் இன்று திறக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் 300வது சென்டர் வங்காலையிலே திறக்கப்பட இருக்கிறது. அவ்வாறு ஒரு அயராத முயற்சியை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நேற்று முழு நாளும் கம்பஹாவிலே இன்னும் பல இடங்களிலே இவ்வாறான வைபவங்களுக்கு சென்றுவிட்டு இன்று அதிகாலை 8:30 மணிக்கு தாழ்வுபாட்டு பாடசாலைக்கு வந்தார். அது பிறகு தாராபுரம் பாடசாலை, இது முடிய வங்காலை, அது பிறகு கொண்டச்சி என்று எல்லா இனத்தவர்களும் எல்லா மதத்தவர்களும் எல்லா மாணவ செல்வங்களும் எந்த பேதமும் இல்லாமல் இவ்வாறான கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு அவர் செயல்பட்டு வருகிறார். பிரேமதாச அவர்களை பொறுத்த வரையிலே ஒரு நேர்மையான அரசியல்வாதி, எதை சொன்னாலும் செய்யக்கூடிய ஒரு அரசியல்வாதி, அதிகமான முயற்சிகளை செய்கின்ற ஒருவர், எல்லா விஷயங்களையும் தேடி தேடி கற்று அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு அரசியல்வாதி, அரசியல்வாதிகளுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதி. ஒரு துறை சார்ந்தவர்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஒன்று கணித துறையிலே அல்லது வேறு வேறு ஒவ்வொரு துறையிலும் சார்ந்தவர்களை நாங்கள் காணலாம். ஆனால் சஜித் பிரேமதாசா என்கின்ற ஒரு அரசியல்வாதியை பல்துறை சார்ந்த ஒருவராக எல்லா துறைகளையும் தேடி தேடி கற்று இந்த நாட்டிலே தான் ஒரு ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இந்த நாட்டிலே எல்லாம் நல்லதாக, எல்லாமே ஸ்மார்ட் ஆனதாக அமைய செய்ய வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக முயற்சித்துக் கொண்டும் கற்றுக்கொண்டும் இருக்கின்ற ஒரு நல்ல அரசியல்வாதி தான் இந்த பாடசாலைக்கு இன்று வருகை தந்திருக்கிறார். எனவே அவருடைய வருகை இந்த பாடசாலைக்கான ஒரு கௌரவமாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற இந்து சமூகம் அதிகமாக கற்கின்ற ஒரு பாடசாலை இந்த சித்தி விநாயகர் பாடசாலை இந்து கல்லூரியாக இருக்கிறது. எனவே அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக, இந்த சமூகத்தை கௌரவப்படுத்துவதற்காக அவர் இவ்வாறான ஒன்றை இவ்வாறான ஒரு பாடசாலைக்கு வழங்குங்கள் என்று என்னிடத்திலே வேண்டிக் கொண்டார். அதே போலதான் இங்கு மாவட்டத்திலே ஒற்றுமையாக வாழுகின்ற கத்தோலிக்க, இந்து, இஸ்லாமிய மக்கள் எல்லோரையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இன்றைய அவருடைய வருகையிலே எல்லா மாணவ செல்வங்களும் பலனடையக்கூடிய திட்டங்களை வகுத்து செயல்படுகிறார். தந்தை பிரேமதாஸ் அவர்கள், மறைந்த பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக உழைத்த ஒரு பெருந்தகை முன்னாள் ஜனாதிபதி அவர்கள். அவர் இந்த நாட்டிலே 200 கைத்தொழிற்சாலைகளை, ஆடை தொழிற்சாலைகளை ஆரம்பித்த ஒருவர். இன்று இந்த நாட்டுக்கு அதிக வெளிநாட்டு வருமானத்தை தருகின்ற துறை, முதலாவது துறை இன்று ஆடை துறையாக இருக்கிறது, ஆடை ஏற்றுமதியாக இருக்கிறது. கைத்த ஆடை ஏற்றுமதியை உருவாக்கிய பெருமை இந்த அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் இருக்கிறது. இன்று இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வீழ்ந்த பொழுதும், இந்த நாட்டிலே வங்குரோத்து நிலை வந்த பொழுதும், இந்த நாடு பொருளாதாரத்திலே வீழ்ந்த பொழுதும் இன்றும் கை தூக்கி கொண்டிருக்கின்ற ஒரு துறை அந்த ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய அவர் ஆரம்பித்த அந்த 200 கை தொழிற்சாலைகள் தான் கை கொடுத்தது என்பதை நான் இந்த இடத்திலே நன்றியோடு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போலதான் ஒரு தூர சிந்தனையோடு செயல்படுகின்ற ஒருவர் தான் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள். எனவே அவருடைய இந்த தூய்மையான எண்ணம், இந்த மாணவ செல்வங்கள் மீது அவர் கொண்டிருக்கின்ற கரிசனை, இந்த மாணவ சமூகம் நாளை வெளிநாடுகளோடு சமாந்தரமாக நமது சமூகம், நமது மக்களும் பயணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அவருடைய ஒரு தூய்மையான எண்ணத்தோடு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு ஏதாவது இந்த நாட்டிலே வந்த எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் இதுவரை காலமும் சுதந்திரத்துக்கு பிறகு வந்தவர்கள் யாரும் இவ்வாறான பணிகளை செய்த வரலாறு கிடையாது. எதிர்க்கட்சி தலைவர்கள் பாடசாலைகளுக்கு விஜயம் செய்த வரலாறுகள் கிடையாது. தான் கற்ற பாடசாலைகளுக்கு கூட சென்ற வரலாறுகள் கிடையாது. ஆனால் இன்று 299 பாடசாலைகளுக்கு அவர் விஜயம் செய்து இவ்வாறான ஸ்மார்ட் எஜுகேஷனை ப்ரொமோட் பண்ணுவதற்காக, ஆங்கில துறையை ப்ரொமோட் பண்ணுவதற்காக சொந்த பணங்களை செலவழித்து இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். புஷ்ப என்ற வேலை திட்டத்தை வைத்தியசாலைகளுக்கு எங்களுடைய மக்கள் இறந்துவிடக் கூடாது என்பதற்காக உங்களுக்கு தெரியும், ஒரு அமைச்சர் கெகலிய ராமுக்களை களவு செய்து எங்களுடைய எத்தனையோ உயிர்களை பலியெடுத்து இன்று சிறையிலே இருந்து கொண்டிருக்கிறார். அவ்வாறு அரசு அமைச்சர் களவு செய்கின்ற பொழுது எதிர்க்கட்சி தலைவர் சொந்த பணத்திலே இன்று நூற்றுக்கணக்கான வைத்தியசாலைகளுக்கு செட்டிகுளம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் என்று பல வைத்தியசாலைகளுக்கு சென்று வைத்திய புஷ்ப வேலை திட்டத்துக்கு கீழே பல வைத்திய உபகரணங்களை இலவசமாக வழங்கி வருகிறார். அதே போல பெரிய பாடசாலைகளுக்கு பஸ்களை வழங்குகின்ற ஒரு வேலை திட்டத்தை செய்கிறார். இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு அரசாங்கத்துடைய உதவி இல்லாமல் அல்லது எந்த ஒரு நிதி உதவியும் பெறாமல் என்று அவருடைய சொந்த முயற்சியினால் என்று செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு இந்த சித்தி விநாயகர் பாடசாலை சார்பாக, உங்களுடைய சார்பாக, இந்த மாவட்டத்துடைய எம்பி என்ற வகையிலே நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்களும் இன்று தருகின்ற இந்த உபகரணங்களை நேர்மையான நல்ல முறையிலே பயன்படுத்தி பலனடைந்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொண்டு மீண்டும் என்னுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.